Hi guys, this is Govindraj from Tirupur. Welcome to our video. Today I am going to explain one of the most useful and very very important category in plus 2 English, PTA question papers with answers. இன்னைக்கு நம்மளோட சேனல் GR Success STCல +2 இங்கிலீஷ்க்கான PTA question with ஆன்சரோட பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து தமிழ் எக்ஸாம் நல்லா எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னா எல்லா ரோமும் அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதன் தொடர்ச்சியாக நெக்ஸ்ட் எல்லாருக்குமே செக்காக இருக்கிறது வந்து இங்கிலீஷ், அது பர்டிகுலர் 1 மார்க். ஸோ 1 மார்க் கேட்டகரிக்காகவே இந்த PTA question நீங்கள் நல்லா பாருங்கள். எதுவுமே படிக்கல அப்படின்றவங்க அட்லீஸ்ட் இந்த PTA கொஸ்டின் வந்து படிச்சிங்கன்னா ஷூராக ஒரு நல்ல மார்க் எடுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன வந்து பார்க்க போகிறோம்னா, இந்த PTA கொஸ்டினுக்கு அப்புறம் previous year public question paper with answer உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். ஸோ அதையும் பயன்படுத்திங்க. ஆல்ரெடி நம்மளோட சேனல் GR Success STCல பேராகிராஃப் படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிங்க. ஸோ உங்களுக்காகவே எல்லா லெசன் மேக்ஸிமம் வந்து 1 to 4 unit வந்து paragraph, most important paragraphs lesson, next வந்து போயம், நான் டீடைல் எல்லாருக்குமே அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் இருக்க பேராகிராஃப் படிங்க, ஷூராக நீங்கள் ஈஸியாக எழுதிக்கலாம். வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்கு போகலாம். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்மளோட வீடியோ GR Success STCல போட்டிருக்க எல்லா வீடியோ அவங்க வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்கள் மூலியமாக அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். ஃபஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா PTA 1 எல்லாமே நம்ம ஆன்சர் மார்க் பண்ணியிருக்கோம். அப்படியே பார்த்துட்டோம். ஐசோலஸ் அதில் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். Suffering, slackness, reduced, chaos, ordinance. So அந்த ஆன்சர் அப்படியே பார்த்துட்டு வாங்க. Next fox fast, false fast. Next OPEC அப்படின்னு organisation of petroleum exporting countries. Fast breakfast compare பண்ணுறோம். In deep water in trouble. Beggar அப்படின்னு ட்ராம்ப் ஆர் ஹோம்லெஸ் பர்சன் சொல்லுவாங்க. நீங்கள் டவுட் இருந்தால் ரெஃபர் பண்ணுங்க, அந்த ரெஃபர் பண்ணிக்க. இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் ஃப்ளூன்னு கம்பேர் பண்ணுறோம். Sentence pattern SVIODO. Modal verb வந்து all citizen must obey the laws of land. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ப்ரிஃபிக்ஸ் வந்து unlucky. Next numismatic is the study of money and coin சொல்லுவோம். காஃப் வந்து காஃப்ஸ். ட்ரைசிலபிள் வந்து ப்ராப்பர்ட்டி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா த கர்னல், அந்த கலர் வச்சு இது பண்ணி ஃபஸ்ட்டு வந்து க்ரீன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு இருக்குது. இந்த கர்னல் எடுத்து கம்பேர் பண்ணுறோம். சக்தி வாசன் க்ரீனாக பார்த்தீங்கன்னா வாசின்ஸ்டின் கம்பேர். நெக்ஸ்ட் வந்து போயம் கொஸ்டின் ஆன்சர். இந்த poem question answer, grammar category எல்லாமே பின்னால் நம்ம ஆன்சர் கொடுத்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட் ஒன் அப்படியே பாருங்கள், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக டேரக்ட் டேரக்ட். அதுக்கப்புறம் next active space, simple compound காம்ப்ளெக்ஸ்லாம் answer பின்னால் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ERC. Next lesson 2 mark. Lesson 2 mark படிக்காதவங்க இந்த 6 PTA question, previous year public question paper 2 mark கூட படிங்க, கண்டிப்பாக இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைலாக் ரைட்டிங். நெக்ஸ்ட் ரொம்ப சிம்பிளானது தான். Prepare exam check list for the students appearing for the public exam பார்த்தோம்னா என்னென்ன நம்ம எடுத்துகிட்டு போகணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜம்பிள் வேர்டு ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். Lesson paragraph, poem paragraph, நான் டீடைல் பேராகிராஃப். அதுக்கப்புறம் note making, summary writing concept இருக்குது, அப்படியே பார்த்துட்டு வாங்க. லெட்டர் ரைட்டிங், அதுக்கப்புறம் ஸ்பாட் தெருக்கும் பின்னால் ஆன்சர் கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தா suitable tense category. Next hints development or passage. கண்டிப்பாக பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன் தான் நீங்கள் எழுதுவீங்க. இது ஒரு PTA question. இதே மாதிரி 6 பார்த்தீங்கன்னா ரிமைனிங் வந்து 5 PTA இருக்குது. செகண்ட் PTA பாருங்க, அதுக்கு ஆன்சர் மார்க் பண்ணிக்கணும். ட்ரைல் அப்படின்னா track, indifferent, unconcerned, stimulation, excitement, devotion, disloyalty, deserted and inhabited. Next loomed, vanished, status quo அப்படின்னா existing condition, UAE United Arab Emirates, power வந்து பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணும்போது காம்பவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் பவர் கம்பேர் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கிளவுட் வந்து ஆன் சஸ்பீஷியன், கியூ அப்படின்னு லைன் கம்பேர் பண்ணுவோம். பப்ளிக் ஹவுஸ்ன்றது பப்னா SVOC judges sentence him guilty, SVOC compare பண்ணுறோம். Modal verb I can drink முடியுன்றதுனால familiarise. Linguistics study of language, curriculum வந்து curricula, monosyllable flight. Next comparison பண்ண இந்த எமினன்ட்னா ரொம்ப டேலண்டட்னு சொல்லுவோம். Question tag didn't she compare பண்ணுறோம். Next lesson question answer, lesson poem question answer. Poem question answer பொறுத்த வரைக்கும் இந்த 6 PTA இருக்கிற கொஸ்டின் மட்டுமாவது படிங்க கண்டிப்பாக. அதே மாதிரி கிராமரும் இந்த 6 PTA நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இஆர்சியும் போயம் கொஸ்டின் ஆன்சர் இந்த PTA question இருக்கிறது மட்டும் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த கொஸ்டின் பேப்பர் இருக்க 3 கேட்டகரி நோட்டீஸும் டைலாக் ரைட்டிங் ப்ராசஸ் அதுக்கு ப்ராவர்பு. நெக்ஸ்ட் கம்பேர்ஸ் பண்ண முடியும் இந்த 35 மார்க்ஸில் lesson paragraph poem paragraph நான் டீட்டெயில் பேராகிராஃப் பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷனுக்கு முன்னால் நமக்கு note making, summary writing, letter writing, error spot. Error ஸ்பாட்லாம் பின்னால் நம்ம ஆன்சர் பண்ணியிருக்கோம். The teacher along with ஸ்டார்டன்ஸ்னு சொல்லுவோம். I bought a blue shirt, blue கலர்னா blue shirt. I am not understanding தான் I did not understand சொல்லுவோம். The train off, the trains ஆஃப்னு சொல்லுவோம். அதை நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது he said that he could, ஏன்னா நம்ம பாஸ்ட் டென்ஸாக கம்பேர் பண்ணணும். அதுக்கப்புறம் இதுக்கான சூட்டபிள் வேர்டு மேட்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இன்ஸ்டால் பண்ண பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன் கண்டிப்பாக பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன் எழுதிப்பீங்க. நெக்ஸ்ட் தேர்ட் PTA பாருங்கள் வித் ஆன்சரோட liable, likely, contract, commitment. Next entrepreneur gallant, அதுக்கு ரிடிகுலஸ் அப்படின்னா சென்சபிள். நெக்ஸ்ட் டெப்ரெஸ்ட் அப்படின்னா டெஸ்பைஸ் லைக்னு கம்பேர் பண்ணால் ஹம்பிள், ப்ரௌட், பாப் அப்படின்றது வந்து கம்பேர் பண்ணிட்டு என்ஓசின்னு பார்த்தீங்கன்னா no objection certificate. Into two அப்படின்றது பார்த்தீங்கன்னா டோட்டலி. தியோஃபியா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபியர் ஆஃப் கம்பேரிசன் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். டெமான்ஸ்ட்ரேஷன் டெம், அதுக்கப்புறம் ஈல்டுனா கிவின், ரொம்ப ரொம்ப முக்கியமான பிளேஸ் உள்ள டூர், அதுக்கு பார்த்தீங்கன்னா டி டூர்னு கம்பேர் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பேனர்னா ரஞ்ச், பார்பர் வந்து hair dresser, this is the room where I spend my childhood. அதுக்கப்புறம் மாடுலேட்டர் அண்டு டெமாடுலேட்டர் டவுன் டு எர்த்ன்றது வந்து ப்ராக்டிக்கல். அதுக்கப்புறம் comparison question tag everybody welcome, didn't the everybody என்ன we are melting SVA தான் கம்பேர் பண்ணுறோம். We are meeting on Sunday. Next poem question answer. அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கிராமர் கேட்டகரி, கிராமர் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இதுக்கு ஆன்சர் பின்னால் நம்ம கம்பேர் பண்ணி கொடுத்துருக்கோம். இஆர்சி அதுக்கு lesson 2 mark. Next pie chart கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. டைலாக் ரைட்டிங் ப்ராசஸ், அதுக்கப்புறம் கம்ப்ளீட் the proverb கண்டிப்பாக எழுதலாம். நெக்ஸ்ட் இந்த 35 மார்க் கேட்டகரி அப்படியே பார்த்துட்டு வாங்க. சம்மரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா சம்மரி ஆர் மேக் நோட்ஸ் ஏதாவது ஒன்றா மறக்காமல் டாபிக் போடணும். லெட்டர் ரைட்டிங் ரெண்டுமே சாய்ஸ், ஸ்பாட் எரர் ஆர் வந்து கம்ப்ளீட் the சென்டென்ஸும் ஈஸி தான். அதுக்கப்புறம் போயம் கேட்டகரி கொடுத்துட்டு அதுக்கான கொஸ்டின் ஆன்சர், அதில் வந்து எக்ஸ்பேண்ட் the following ரெண்டுமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்து ஃபோர்த் PTA பாருங்கள். ஆன்சரோட ஸ்டெடி ஃபேர்ம் அப்படின்னு சொன்னால் ஸ்நாச் அப்படின்னு அப்படின்னா லாவ்லெஸ்னஸ்னு கொடுத்துருக்கோம். கான்ஃபிடன்ஸ், டிஃபிடன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஸ்டவுட் அப்படின்னா ஃபேட்டுன்னு சொல்லி குண்டா இருக்கிறது, thin, devotion disloyalty, next rejected turn refuse, motel அப்படின்னா மோட்டர்வே ப்ளஸ் ஹோட்டல், நியூஸ்ன்னு கம்பேர் பண்ணுறோம். Metrology is the study Studies atmosphere, weather and climate compare பண்ணுறோம். அட் எ லோ ஹேப்ன்ற அந்த டிக்ளைன், பவர் ஹார்ஸ் பவர் இது ரிப்பீட் ஆயிருக்கு பாருங்க. டாமினேட் வந்து ப்ரிடாமினன்ட். சிஆர்பிஎஃப் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Central reserve police force, central reserve police ஃபோர்ஸும் compare பண்ணுறோம். ட்ரை சிலபிள் வந்து எனர்ஜெட்டிக், ஐயானா have not இருந்தால் நாட் போடக்கூடாது. ஆனால் செல்டம், ஹார்ட்லி, ஸ்கேர்ஸ்லி அது வந்து not word. So barking dog seldom bite அப்படின்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா டஸ் பார்த்தீங்கன்னா செல்டம் பைட்னு சொல்லி டூ தே தான். ஏன்னா கம்பேரிசன் பண்ண, ஏன்னா நாட் போடக்கூடாது sir. So the shop is open until அது வரைக்கும் சொல்கிறோம். சீப்னா எக்கனாமிக்கல். கைலாஷ் கேவ் வித்யா ரோஸும் எஸ்பிஐ கம்பேர் பண்ணுறோம். அதுக்கப்புறம் போயம் கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கிராமர் கேட்டகரி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இஆர்சி, அதுக்கப்புறம் லெசன் 2 மார்க். நெக்ஸ்ட் இந்த 3 கேட்டகரி ரொம்ப சிம்பிளாக notice writing, dialogue writing, process, அதுக்கு complete the proverb. Next lesson paragraph, poem paragraph, non detail paragraph, summary writing கான்செப்ட்டும் அப்படியே கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா letter writing, spot the error, அதுக்கப்புறம் கம்ப்ளீஷன் பண்ண ஃபைனலாக வந்து இன்ஸ் டெவலப்மெண்ட், அது இல்லை போயம் காம்ப்ரிஹென்ஷன். ஒரு கொஸ்டின் பேப்பர் பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன், இன்னொரு கொஸ்டின் பேப்பரில் போயம் காம்ப்ரிஹென்ஷன் இருக்குது. அதனால் அப்படியே பாருங்கள். அடுத்து ஃபிஃப்த்து பிடியை பாருங்கள். ப்ரிவலண்ட் அப்படின்னா காமன், எல்லா ஆன்சரும் இன்டிஃபரண்ட் அப்படின்னா அன்கன்சர்ன், கான்ஃபிடென்ட் ரிப்பீட் ஆயிருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ண பப்ளிக் ஹவுஸ் பப்னு கம்பேர், ப்ரோக்கன் அவுட்னா ஸ்டார்டட் சடன்லி. இதில் எல்லா answer dash is one treat kidney டிசீஸ்னா nephrologist. So study of field நல்லா படித்து வச்சுக்கோங்க. Word crossword, ceaseless, INSAT Indian national satellite. Next வந்து பார்த்தீங்கன்னா டைஸ்லபிக் வேர்டுன்னு கொடுத்துருக்காங்க. This chapter is quite isn't it compare பண்ணுறோம். ஆடிக் குட் பை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா the prayer session will be held on Friday, Monday, Tuesday, Friday. Blind அப்படின்றது visually impair. My sister keeps the house clean SVOC தான் கம்பேர். இந்த விஷுவலி இம்பேர் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டேபிள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கே இது புக் பேக்கில் இருக்கிறத கம்பேரிசன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் poem question answers, grammar, ERC 2 mark. அதுக்கப்புறம் இதில் என்னென்னா இமெயில், அதே மாதிரி dialogue writing, process of preparing fruit salad, அதுக்கப்புறம் ஜம்பிள் வேர்டு ஈஸியாக. இது இந்த இதில் இருக்க பார்த்தீங்கன்னா 7 category, lesson paragraph, poem paragraph, non detail paragraph. அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது ஸ்பாட் எரர் இந்த கம்ப்ளீஷன் எல்லாமே பின்னால் நம்ம ஆன்சர் கொடுத்துருக்கோம், ரெஃபர் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா 6th PTA with ஆன்சரோட பார்க்க போகிறோம். பாருங்கள், ஸ்நாக்னடு ரெடியூஸ்டு, அதுக்கான கான்ட்ரவர்சல் வந்து ஆர்கியூமெண்ட் இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைக் அப்படின்ற comfort. Next comparison inquire respond, collapsed reflection, malignant இது கம்பேரிசன், என் ரூட் அப்படின்னு on the way, OPEC organisation of petroleum exporting countries ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சாஃப்ட்வேர் கம்பேர் பண்ணுறோம். Express opinion directly, I told him flat அப்படின்றது ஓப்பனாக சொல்கிறது. Beggar, tramp or homeless person. Understand வந்து அந்த அண்டர்ஸ்டாண்ட் மேக்கிங் பண்ணுறோம். மீன் SVCA. Next teenager, prefix வந்து எப்படின்னா அன்லக்கி.
நெக்ஸ்ட் வந்து numismatics is the study of money and coin repeat ஆயிருக்கு பாருங்கள். அனலைசிஸ், அனலைசஸ், IS வந்து எஸ் வந்து மோனோசிலபிள் வெயிட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா breath analyser. Next question tag I am a teacher, aren't I தான் போடணும், ஆம் not I போடக்கூடாது. Aren't I or ain't I. Next வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி poem question answers, grammar category, அதுக்கப்புறம் ERC lesson 2 mark, அதுக்கப்புறம் 3 கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஹெட்லைன்ஸ் கேட்டிருக்காங்க, டைலாக் ரைட்டிங், அதுக்கப்புறம் prepare two check list for student going to school tour போகிறதுக்கு நிறைய செக் லிஸ்ட் வரும், ஜம்பிள்டு ப்ராவர். 7 கேட்டகரியில் lesson paragraph, poem paragraph, non detail paragraph, summary writing concept கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்பாட் எரர், அதுக்கான ஆன்சர்ஸ். ஸோ எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் ஆன்சர் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆல்ரெடி 6 PTA question with ஆன்சரோட இந்த ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கீ ஆன்சர். இந்த கொஸ்டினோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருக்க டீச்சர்ஸ் கிரியேட் பண்ணதா. ஸோ ஆன்சர் அப்படியே ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் என்னென்ன ஆன்சர் இருக்குன்னா இப்போ டேரெக்டாக பார்த்து போயம் கொஸ்டின் ஆன்சர்ஸ்க்கு இருக்குது, கிராமர் கேட்டகரிக்கும் கொடுத்துருக்கோம். கிராமர் நிறைய பேர் வீக்காக இருக்கீங்க. ஸோ அதனால் இந்த கிராமர் கேட்டகரி, இதில் இருக்கிற கிராமர் கேட்டகரி வேண்டாம். ஒரு எக்ஸாம்பிள் வந்து சிபிஎஸ்சி இன்டெலிஜென்ட்னா CBSE student OS intelligent compare பண்ணுறோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் எல்லா கேட்டகரிக்குமே ஆன்சர் இருக்குது, அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஸ்பாட் எரரும் இதுலையும் ஆன்சர் கொடுத்துருக்கோம். ஸோ அப்படியே ரெஃபர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 6 PTA கொஸ்டினும். ஸோ ஸ்பாட் எரர்லாம் பாருங்கள், paragraph question note making comparison பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எரர் ஸ்பாட்டும் ஈஸியாக தான் ஆன்சர். ஸ்பாட் எரரில் oxygen is heavier than compare பண்ண not only but also need be not எடுத்துனா the dog jump தான் jump into one of my டீச்சர்னு வந்துச்சுன்னா இஸ் தான் போடுறோம். அதுக்கப்புறம் செகண்ட் பிடிஏக்கான பார்த்தீங்கன்னா மாடல் கொஸ்டின் பேப்பர் பார்ட் 2, அதுக்கான பார்ட் 2 கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணுவோம். அப்படியே ஒரு ஒரு கொஸ்டினை பார்த்துட்டு வாங்க. ஏன்னா கொஸ்டின் வச்சுக்கிட்டு இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்ற பட்சத்தில் இந்த ஆன்சரை வந்து ரெஃபர் பண்ணிக்கிங்க. அதுக்காக நோட்டீஸ்க்கும் ஆன்சர் கொடுத்துருக்காங்க, அப்படியே பார்த்துட்டு வாங்க. இன்ஸ் டெவலப்மெண்ட் கேட்டகரி பேராகிராஃப் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தது. நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடியது என்னென்னா, நீங்கள் எதையுமே படிக்காது இருக்குங்க, அட்லீஸ்ட் இந்த கொஸ்டின் PTA question with ஆன்சரோட படிச்சுட்டு போனீங்களா அது ஷூராக மார்க் எடுக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம இவ்வளோ தூரம் வந்து இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறோம். கண்டிப்பாக PTA கொஸ்டின்லேருந்து 50 to 60 marks எடுக்கிறது நிறையா சான்ஸ் இருக்குது. பிடிஏவும் previous year public question paper பார்த்தீங்கன்னா போதும், கண்டிப்பாக நீங்கள் ஷூராக நல்ல மார்க்கே எடுக்கலாம். ஸோ அதுக்காக தான் நம்ம ஸோ அதனால தான் சொல்கிறோம், இந்த PTA question நல்லா பாருங்கள், ஆன்சர் பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 5th பிடிஏவோட ஆன்சர் பாருங்கள். ஸோ அந்த ஆன்சர்ஸ் உங்களுக்கு டவுட் இருந்தால் ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ ஓவராலாக இந்த ஒரே பர்டிகுலரான வீடியோவில் question with answer first 1 mark ஃபுல்லாக மார்க் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து இப்போ ரிமைனிங் கேட்டகரிக்கான ஆன்சரும் இதில் கொடுத்துருக்கோம். ஸோ ஓவராலாக இந்த கேட்டகரியில் 6 PTA question with ஆன்சரோட பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்து நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம இதை முடிச்சுட்டு என்ன பண்ண போறோம்னா, இங்கே பார்த்தா previous year public question paper with answer upload பண்ணுறோம். ஸோ அதையும் பயன்படுத்தி இங்கிலீஷ் நமக்கு வந்து we have 3 days, Saturday, Sunday, Monday, 3 day இருக்குது. இந்த 3 டேஸில் முதல்ல பேராகிராஃப் எதை சார் ஃபஸ்ட்டு படிக்கிறதுனா நம்மளோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி முதல்ல பேராகிராஃப் தரவாக படித்து எழுதி பாருங்க. 3 பார்த்தீங்கன்னா லெசன், போயம், நான் டீட்டெயில். ஸோ இந்த 3 கேட்டகரி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து lesson 2 mark, poem question answer, ERC எல்லாம் படித்து எழுதி பாருங்க.
1 மார்க்குக்கு மட்டும் நம்ம சேனலில் போட்டிருக்க வீடியோ நல்லா பாருங்கள். PTA question, previous year public question paper நம்ம கண்டிப்பாக ஆன்சர் அப்லோட் பண்ணுறோம். ஸோ அதை நல்லா பாருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை எந்த கேட்டகரியில் டவுட் இருக்கோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஏரியாவில் டவுட் இருக்குன்னா அந்த பர்டிகுலர் டாபிக் மட்டும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். கிராமர் பற்றி கவலையே பட வேண்டாம். நீங்கள் ஃபைனலாக இதில் இருக்க கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இது எல்லா கேட்டகரியும் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் active voice, passive voice, direct indirect, report the dialogue, simple compound complex, எல்லா கேட்டகரிக்குமே நம்மளோட சேனல் GR success STCல எல்லாத்துக்குமே நம்ம வீடியோ போட்டிருக்கோம், பயன்படுத்திக்கங்க. பர்டிகுலராக நீங்கள் கவலைப்படுறது 1 மார்க் தான். அந்த 1 மார்க்காகவே நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம திருப்பி திருப்பி சொல்லக்கூடியதுன்னா 1 மார்க் புக் பேக்கில் இருக்கு, நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த PTA previous year public question படிச்சிங்கன்னா போதும், ஷூராக நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். So one second, on behalf of our YouTube channel GR Success STC, we would like to say great wishes to each and everyone, those who are preparing the English exam in the good manner. And also thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC. Thank you, thank you all. அன்பான மாணவர்களே, இங்கிலீஷ் என்பது நீங்கள் பயப்படுற மாதிரி ஒன்றும் கிடையாது. ஸோ ஈஸியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எழுதக்கூடியது தான். ஸோ நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க, எழுதி பாருங்கள். நம்ம என்ன தான் படிச்சுட்டு போனாலும் படித்து எழுதி பாருங்கள். 1000 டைம்ஸ் படிக்கிறத விட ஒரு டைம் படித்து எழுதி பார்க்கும்போது மிஸ்டேக்ஸ் இல்லாத வரும். So I wish you all success, all the best to all the students to prepare the English exam இந்த குட் மேனர். நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். So I wish you all success. Thank you, thank you.